என் அன்பு சகோதர சகோதரிகளே, பல்வேறு சூழ்நிலைக்கு நடுவிலே நாம் தலைகவிழ்ந்து வாழ்கிறோம். எப்படிலாம் இருந்தேன் பிரதர், தலை நிமிர்ந்து வாழ்ந்தேன், என்னை இப்படி தலை குனிய விட்டுட்டாங்களே, என் தலை குனிஞ்சு நான் நடக்கிறேனே, அவமானத்தினால கூனி குறுகி போய் இருக்கிறேனே என்று சிலர் புலம்புவதை பார்த்திருக்கீங்களா? தலை நிமிர்ந்து என் பிள்ளை இருக்கிறான் இன்னைக்கு, எப்படியோ கஷ்டப்பட்ட பிள்ளை இன்னைக்கு என் பிள்ளை தலை நிமிர்ந்து நிற்கிறான்னு சில தாய்மார்கள் சந்தோஷமா சொல்றதை நான் கேட்டிருக்கிறேன். தலை நிமிர்தல் என்பது உயர்வுக்கு அடையாளம். இங்கே ஒரு அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய இந்த மனிதன் பானபாத்திரக்காரன், ஒருவேளை அபாண்டமான குற்றச்சாட்டுக்கள் வந்ததுனால என்னவோ சிறைச்சாலையிலே தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றான். அன்பிற்குரியவர்களே, அவனுக்கு ஆண்டவர் ஒரு வாக்கு கொடுக்கிறார். எப்பா, உன் தலையை ஆண்டவர் நிமிர்த்துவாரு, மறுபடியும் உன் நிலையில நிறுத்துவாரு, கவலைப்படாத, உன் தலை உயரப் போகிறது.